வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா காஃபி குடிச்சிட்டு இருக்க அம்மா அப்படின்னு கூப்பிட்டுட்டு மனோஜ் வராரு. டேய் காலையில எங்கடா போயிட்டு வந்த அப்படின்னு கேட்க, எல்லாம் உங்க விஷயமா தான் அப்படின்னா அவங்க புரியலங்கிறாங்க. அம்மா சொல்லியிருந்தேன்ல, நான் ஒருத்தரை கூட்டிட்டு வந்திருக்கேன், டயட்டிஷியனை கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு விஜயா ரொம்ப ஆர்வமா அப்படியா அப்படின்னு எழுந்து வர்றாங்க. மறுபடியும் வெளியே போற மனோஜ் வாங்க வாங்க welcome, வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு பரபரப்பா கூட்டிட்டு வர்றாரு. மறுபடியும் அம்மா கிட்ட வந்து, அம்மா நான் சொன்னேன்ல டயட்டிஷியன் தாரணிங்கிறவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்ல விஜயா வாங்கங்கிறாங்க. Welcome உட்காருங்கன்னு சொல்றாரு மனோஜ். இவங்க தான் என்னோட அம்மா, இவர் தான் என்னோட அப்பா, இவங்க என் ஒய்ஃப் ரோஹிணின்னு மனோஜ் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. ரோஹிணி ஹலோ சொல்ல, நான் சொன்னேன்ல எங்க அம்மாவுக்கு தான் டயட் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இவங்களுக்கு கண்டிப்பா டயட்டிஷியன் தேவைதாங்கிறாங்க தாரணி. அம்மா தான் வெயிட்ட குறைக்கணுங்கிற ஐடியால இருக்காங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, வச்சிருந்த காஃபி கப்பை எடுத்து குடிக்க போறாங்க விஜயா. என்ன குடிக்கிறீங்கன்னு தாரணி கேட்க, காஃபிமான்னு ரொம்ப பெருமையா விஜயா சொல்ல, முதல்ல அந்த கப்பை கீழே வைங்கங்கிறாங்க தாரணி. விஜயா ஆ அப்படின்னு பாத்துட்டு இருக்க, வைங்க மேடம்னு அழுத்தமா சொல்றாங்க தாரணி. என்னடான்னு பார்க்க வந்த முத்து, Meena, ரவி, ஸ்ருதி எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. வெயிட் லாஸ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் கட் பண்ண வேண்டியது சுகரை தான். டீ காஃபி இனிமே குடிக்கவே கூடாதுங்கிறாங்க தாரணி. ஐயோ தினமும் நான் 4 காஃபி குடிப்பேனே அப்படின்னு விஜயா சொல்ல, அப்புறம் எப்படிங்க மேடம் வெயிட் போடாம இருக்கும் அப்படின்னு தாரணி சொல்ல, தாரணி அம்மாவோட வெயிட்டை குறைச்சிடலாம் இல்லைன்னு கேக்குறாரு மனோஜ். அப்கோர்ஸ்ங்கிற தாரணி, இவங்களை விட அதிகமா வெயிட் இருந்தவங்களை கூட நான் வெயிட் குறைய வச்சிருக்கேங்கிறாங்க. மனோஜ் சந்தோஷமா சிரிக்க, வெயிட் குறைஞ்சா உங்க ஏஜ் கூட குறைஞ்ச மாதிரி தெரியுங்கிறாங்க. மனோஜ் உங்க அம்மாவுக்கு 20 வயசு குறைஞ்ச மாதிரி பண்ணி காட்டுறேன் அப்படின்னு தாரணி சொல்ல, மனோஜ் கொஞ்சமா சந்தோஷப்பட்டாலும் விஜயா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அம்மா அப்படின்னு மனோஜ் ஏதோ சொல்ல வர, அதுக்குள்ள முத்து, அப்பா அம்மா 20 வயசு குறைஞ்சிருச்சுன்னா நீதான்ப்பா உஷாரா இருக்கணுங்கிறாங்க. ஏண்டா அப்படின்னு அண்ணாமலை சலிப்பா கேட்க, அதுக்கு இல்லப்பா, அம்மாவுக்கு 20 வயசு குறைஞ்சிருச்சுன்னா நீங்க 2 பேரும் வெளியே போகும்போது அவங்க உங்க பொண்ணான்னு இல்லப்பா கேட்பாங்க அப்படின்னு முத்து சொல்ல முறைக்கிறாரு அண்ணாமலை. ரவியும் ஸ்ருதியும் ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காங்க. டேய் பேசிட்டு இருக்காங்கல்ல, கொஞ்ச நேரம் அமைதியா இருடாங்கிறாரு மனோஜ். அம்மா எனக்கு வெயிட் ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்ல, கொஞ்சம் பூசுன மாதிரி இருக்கேன் அப்படின்னு விஜயா சொல்ல, என்ன பூசுன மாதிரின்னு கேக்குறாங்க ஸ்ருதி. ஏய் கொஞ்சம் சப்பியா இருக்கேன்னு சொல்றாங்க அப்படின்னு ரவி சொல்ல, ஓ அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. நான் வெயிட்ட குறைக்கிறேன்னு என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எல்லாம் சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். நான் ஒரு டான்சர், 83லயே பெஸ்ட் டான்சர்ன்ற அவார்டெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு விஜயா சொல்ல அதிர்ச்சி ஆகிற முத்து, அம்மாவுக்கு 83 வயசாயிருச்சா என்ன அப்படின்னு கத்துறாரு. என்ன பேசுறான்னு ரோகிணி முணுமுணுக்க, டேய் அவ வருஷத்தை சொல்றாடா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஓ கடந்து வந்த பாதையாங்கிறாரு முத்து. மேடம் வெயிட் லாஸ் பண்றதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல, அதுலயும் நீங்க வெயிட் எல்லாம் இல்ல, ஏதோ ஒரு நேச்சுரல் பியூட்டி இருக்கு உங்ககிட்ட, முகத்துல ஒரு தேஜஸ் தெரியுதுன்னு தாரணி சொல்ல, முகத்தை தடவி பார்த்துட்டு ஓ அப்படின்னு விஜயா சந்தோஷமா சிரிக்க அண்ணாமலை ஓகே கவுத்துட்டியா அப்படின்னு பாக்குறாரு. உடனே ஸ்ருதி ஐயோ ஆண்டி ஃபேஸ்ல ஏதோ பிரச்சனை போல இருக்கு, ஸ்கின் டிசீஸ் ஏதாவது சொல்றாங்களா, தேஜஸ்னு ஏதோ ஒரு டிசீஸ் சொல்றாங்கன்னு ஸ்ருதி கேக்குறாங்க. ஸ்ருதி அப்படின்னா முகத்துல தெய்வ கலை இருக்குன்னு சொல்றாங்கங்கிறாங்க ரோஹிணி. ஸ்ருதி உடனே குனிஞ்சு நிமிர்ந்து அப்படி இப்படின்னு தேடி பார்க்க ரவி அவங்கள இழுத்து புடிச்சுக்கிறாரு. ஆன்டி ஃபேஸ் அப்படிதானே இருக்கு ஆன்டி, நான் எப்பவுமே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு ரோஹிணிய கேட்க விஜயா அரடி முகத்தை உயர்த்தி வச்சுக்கிறாங்க. ஓகே ஓகேங்கிற மாதிரி தலையாட்டுறாரு அண்ணாமலை. உடனே விஜயா சவடாலா சேர்ல சாஞ்சுக்கிட்டு ஓகே இப்ப நான் வெயிட்ட குறைக்க என்னெல்லாம் பண்ணணும்னு கேக்குறாங்க. இப்ப என்ன வெயிட்ட குறைக்கணும் அவ்வளவுதானே அப்பா, 3 வேளை சாப்பாட்டை கட் பண்ணிட்டு ஒரு வேளை சாப்பிட்டாங்கன்னா உடம்பு தன்னை போல குறைய போகுதுங்கிறாரு முத்து. இல்லைங்க சாப்பாட்டை கட் பண்ணா உடம்பு குறைஞ்சிரும்னு தப்பா நினைக்கிறாங்க, எவ்வளவு சாப்பிடுறோங்கிறது முக்கியம் இல்ல, என்ன சாப்பிடுறோங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு தாரணி சொல்ல, ஓ அப்படியான்னு கேக்குறாங்க விஜயா. ஆ அப்படின்னு தாரணி சொல்ல, அப்ப சாப்பிடாமலாம் இருக்க வேண்டாம்லன்னு விஜயா கேக்குறாங்க. சேச்சே அப்படிலாம் எதுவும் இருக்க வேணாம்னு தாரணி சொல்ல, அப்பா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க விஜயா. அம்மா எல்லாம் கரெக்டா சொல்லுவாங்கம்மா, எனக்கு கூட டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஏண்டா டிப்ஸ் கொடுக்க நீ என்ன ஹோட்டல் சர்வரடா அப்படின்னு முத்து கேட்க, டேய் என் உடம்பு ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கு அவங்க டிப்ஸ் கொடுப்பாங்கன்னு சொன்னேன், அடிக்கடி ஷோரூம் வரும்போது அதை பத்தி நிறைய பேசுவோம்னு மனோஜ் சொல்ல, ஷாக் ஆகுற ரோஹிணி என்ன நிறைய பேசுவியாங்கிறாங்க. இல்ல இல்ல டயட்டு சாட் ஃபுட்டு அந்த மாதிரி அப்படின்னு மனோஜ் சமாளிக்க, அப்படி ஒரு உருமல் உருமி நிறுத்திக்கிறாங்க ரோஹிணி. ஏன்பா இப்ப அம்மா என்ன உடம்பு குறைச்சிட்டு அழகி போட்டிக்கா போக போறாங்கன்னு முத்து கேக்குறாரு. இப்படி இருந்தாதான் அம்மா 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 மாதிரி இருக்காங்க, அந்த பொண்ணை பார்த்தா பாவமா இருக்குது, ஏமா நீ கொஞ்சம் நல்லா சாப்பிடலாம் இல்லன்னு கேக்குறாரு முத்து. ஏய் நீ உன் வாயை கொஞ்சம் மூடிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற விஜயா தரணி கிட்ட திரும்பி அவன் சொல்றதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்னு விஜயா சொல்ல, இல்ல அவரு ஃபன்னியா தான் பேசுறாருங்கிறாங்க தாரணி. ஆ அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, எப்பவும் நம்மள சந்தோஷமா பாத்துக்கணும், நம்மள சுத்தி இருக்கவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கணும். இவர் பேசுறத பார்த்தாலே தெரியுது இவர் அப்படிப்பட்ட கேரக்டர் தானே, இவருக்கெல்லாம் உடம்புல எந்த ப்ராப்ளமும் வராது அப்படின்னு தாரணி சொல்ல சந்தோஷமா Meena ஒரு பார்வை பாக்குறாரு முத்து. ரோஹிணி திக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட ரவியும் ஸ்ருதியும் கூட சந்தோஷமா சிரிக்கிறாங்க. விஜயா அவங்கள ஒரு பார்வை பார்த்துட்டு திரும்பிக்க, ரொம்ப எல்லாம் பெருமைப்படாதீங்க, நல்லா இருக்க உடம்ப குடிச்சு குடிச்சு கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு Meena சொல்ல, யாராவது ஏதாவது பெருமையா சொன்னா உனக்கு பிடிக்காதே அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலா உடம்பு போடுறதுக்கு காரணமே டயத்துக்கு சாப்பிடாதது, சாட் ஃபுட் சாப்பிடுறது, நிறைய ஸ்வீட் சாப்பிடுறது, ஆக்டிவிட்டிஸ் இல்லாம இருக்கிறது, லேட் நைட் தூங்குறது, இதெல்லாம் தான் ரீசன். சாப்பிடுறது நல்லா தான் சாப்பிடணும் அப்படின்னு தாரணி சொல்ல, ஆ ஆன்னு தலையாட்டிட்டு இருக்காங்க விஜயா. இங்க யாரு குக் பண்ணுவாங்கன்னு தாரணி கேட்க, இவ தான் இங்க சமைக்கிறவ அப்படின்னு Meena வை காட்டி சமையல் காதிரி மாதிரி சொல்ல, உடனே அண்ணாமலை விஜயான்னு கூப்பிடுறாரு. உம்முன்னு அவங்க திரும்ப, என்ன சமைக்கிறவ உன் மருமகன்னு சொன்னா குறைஞ்சிடுவியா நீ அப்படிங்கிறாரு. மேடம், இவ என் பொண்டாட்டி Meena, வீட்டுல சமைக்கிறவ கிடையாது. இவ வீட்டுல சமைக்கிறது மட்டும் இவ வேலை கிடையாது, ஒரு பிசினஸ் உமன்ங்கிறாரு முத்து. ஓ, என்ன பிசினஸ் பண்றீங்கன்னு தாரணி கேக்குறாங்க. ஃபிளவர் மெர்ச்சன்ட் அண்ட் மண்டபம் டெக்கரேஷன் அப்படின்னு முத்து கைய விரிச்சு சொல்ல, ஓ ஈவென்ட் டெக்கரேட்டரான்னு கேக்குறாங்க தாரணி. ஆ ஆமா ஆமா அதுதாங்கிறாரு முத்துவும். இப்ப பெரிய அளவுல எல்லா ஆர்டரும் பண்ணிட்டு இருக்கிறா, இன்னும் கொஞ்ச வருஷத்துல மீனாவோட டெக்கரேஷன் தான் இருக்கும்னு சந்தோஷமா சொல்றாரு முத்து. ஓ அப்படின்னு தாரணி சொல்லிட்டு இருக்க, ஏங்க நீங்க வேறங்கன்னு Meena கொஞ்சம் கட்டுப்படுத்துறாங்க. என்ன Meena, ஏன் பொண்டாட்டியோட பெருமையை நான் தானே சொல்லணும் அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ அப்படின்னுட்டு இருக்காங்க அந்த பக்கம் Meena. ஏண்டா உன் பொண்டாட்டி பெருமை இங்க யாருடா கேட்டா அப்படின்னு விஜயா கேட்டுட்டு இருக்க, ஏங்க நீங்க என்ன சமைக்கணும்னு சொல்லுங்க, நான் எங்க அத்தைக்கு சமைச்சு கொடுக்குறேங்கிறாங்க Meena. என்னென்ன ரெசிபி சமைக்கணும்னு நான் சார்ட் போட்டு தரேன், ஃபர்ஸ்ட் 7 டேஸ்க்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நானே வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு தாரணி ஒரு பேக் எடுக்க, என்னங்க பேஷண்ட் மேல இவ்வளவு அக்கறையா, வரும்போது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு முத்து கேக்குறாரு. முத்து, ஆன்ட்டி ஒன்னும் பேஷண்ட் இல்ல, அவங்களோட கிளையண்ட்டுங்கிறாங்க ரோஹிணி. ஆ ஏதோ ஒண்ணு அப்படிங்கிற முத்து, இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகுதுன்னு கேக்குறாரு. ஏய் உனக்கு எதுக்கு அது, நீயா கொடுக்க போற, நான் தானே கொடுக்க போறேங்கிறாரு மனோஜ். ஏய் தெரிஞ்சுக்கலான்னு கேக்குறேன்டா, வெயிட் குறைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஒருவேளை நம்ம வீட்டுல யாருக்காவது தேவைப்பட்டா அப்படின்னு மீனாவை அவர் பார்க்க Meena முறைக்கிறாங்க. டேய் பொது அறிவுக்காக தான்டா கேட்டேங்கிறாரு முத்து சமாளிச்சுக்கிட்டு. ஆமாண்டா சில பேருக்கெல்லாம் தேவைப்படும்னு ரவியை ஸ்ருதியை பார்த்து சொல்ல, கொன்னுடுவேன் அப்படின்னு ஸ்ருதி ரவியை கில்ல. டேய் இல்ல இல்ல நான் சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன் அப்படின்னு ரவியை சமாளிச்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிறது தப்பில்ல, 7 டேஸ்க்கு 3500 ஆகுதுங்கிறாங்க தாரணி. என்னது ஒரு வாரத்துக்கு 3500 ரூபாயா? இப்ப மாசத்துக்குன்னு பார்த்தா 17,000 18,000 ஆயிடுமே அப்படிங்கிற முத்து. அப்பா இந்த செலவெல்லாம் நினைச்சு பார்த்தாவே ஆட்டோமேட்டிக்கா அம்மாவுக்கு உடம்பு குறைஞ்சிரும்பா அப்படின்னு முத்து சொல்லு. விஜயா நீ தினமும் என் கூட வாக்கிங் வந்தாலே உன்னோட உடம்பு குறைஞ்சிடும், அதுக்கு நீ இவ்வளவு எல்லாம் செலவு பண்ணணுமான்னு கேக்குறாரு அண்ணாமலை. ஆ ஆமா, நீங்க தினமும் வாக்கிங் போறீங்களே, நீங்க என்ன பிரபுதேவா மாதிரி ஒல்லியாவா இருக்கீங்க அப்படின்னு விஜயா நக்கலா கேட்க, ஆரோக்கியமா இருக்கேன் அது போதுங்கிறாரு அண்ணாமலை. நீ சொல்லுமா வேற என்னெல்லாம் பண்ணணும்னு விஜயா தாரணி கிட்ட கேட்க, உள்ள இருந்து ஒரு பேப்பர் எடுத்துட்டு, இது உங்க ஃபுட் சார்ட், என்னென்ன டயத்துக்கு என்னென்ன சாப்பிடணும்னு இதுல இருக்கு. முதல்ல காலையில எந்திரிச்ச உடனேன்னு தாரணி சொல்ல, பல்லு விளக்கணுமான்னு முத்து குறுக்குல வந்து கேக்குறாரு. சிரிக்கிற தாரணி, you are very funny மேன்னு சொல்ல, thank you தேங்க்யூங்கிறாரு முத்து. சிரிச்சுக்கிட்டு அவர் பெருமையா தலையாட்ட Meena கிண்டலா பாக்குறாங்க. மார்னிங் 2 ஸ்பூன் ஆப்பிள் சைடர் வினிகரோட பிளாக் சீட்ஸ், அதாவது ஆலி விதைன்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்து குடிக்கணுங்கிறாங்க தாரணி. என்ன இது ஏதோ நாட்டு வைத்தியம் மாதிரி சொல்றாங்கன்னு ரவி முணுமுணுக்க, நேச்சுரலான ஃபுட்டா எடுக்கணும் அப்படின்னு தாரணி சொல்ல, அப்புறம் வேற என்னெல்லாங்க கொடுக்கணும்னு கேக்குறாங்க Meena. 11 o'clock புதினா ஜீரகம் போட்ட மோர் குடிக்கணும். லஞ்சுக்கு பிரவுன் ரைஸ் சாதம், அப்புறம் ஒரு கப் தால் போட்டு வெஜிடபிள் கிரேவி கொடுக்கணும். ஈவினிங் கிரீன் டீ, அது கூட 5 ஸ்பூன் ரோஸ்ட் பண்ண சன்ஃபிளவர் சீட்ஸ். இதெல்லாம் கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடணும். இதாங்கன்னு பேக்கை கொடுக்குறாங்க தாரணி. விஜயா ஆர்வமா ஃபுட் சார்ட்டு விரிச்சு பார்த்துட்டு இருக்க, 7 நாளையில உடம்பு குறைஞ்சிருமான்னு மனோஜ் கேக்குறாரு. ஃபர்ஸ்ட் 7 நாளைக்கு இது, அடுத்த 7 நாளைக்கு வேற சார்ட் கொடுப்பேங்கிறாங்க தாரணி அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கு. 1 மந்த்துக்கு வேற வேற பிளான் இருக்கு அப்படின்னு தாரணி சொல்ல, தாரணி உங்க ஃபீஸ் எவ்வளோன்னு ரோஹிணி கேக்குறாங்க. 4500 பர் வீக்னு தாரணி சொல்ல ரோஹிணிக்கு அப்படியே திக்குன்னு இருக்கு. பாத்துக்க அப்படின்ற மாதிரி மனோஜ் கிட்ட ஜாட காட்டுறாங்க. மனோஜ் யோசனையா தலைய குனிஞ்சுக்க அண்ணாமலை அப்படியே ஜூம்ல வந்து பாக்குறாரு. 4500 ரூபா ஒரு வாரத்துக்கா? சாப்பாட்டு செலவை விட டாக்டர் ஃபீஸ் அதிகமா இருக்குதே. டேய் டேய் நாமளும் கூட நேர நேரத்துக்கு என்ன சாப்பிடணும்னு 4 வீட்டுக்கு போய் சொல்லி சம்பாதிக்கலாம் போல இருக்குடா அப்படின்னு முத்து ரவி கிட்ட சொல்ல, டேய் நமக்கு எதுக்குடா அந்த வேலை அப்படின்னு ரவி சொல்றாரு. மனோஜ் என்னோட ஃபீஸ், இந்த கிராசரிக்கான அமௌண்ட் எல்லாத்தையும் எனக்கு சென்ட் பண்ணிருங்க. டோட்டல் 8000 தாரணி சொல்ல, 8000 அப்படின்னு தடுமாறுற மனோஜ் அவ்வளவு ஆகுதான்னு கேக்குறாரு. விஜயா ஏண்டான்னு கேட்க, நான் அனுப்பிடுறேம்மான்னு சமாளிக்கிறாரு மனோஜ். ரோஹிணி திக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்க எழுந்திருக்கிறாங்க தாரணி. சரி நான் வர்றேன், 3 மாசத்துல உங்ககிட்ட நல்ல சேஞ்சஸ் இருக்குங்க மேடம் அப்படின்னு சொல்ல, ரொம்ப நன்றிமாங்கிறாங்க விஜயா. இதெல்லாம் கரெக்டா இவங்களுக்கு குக் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு Meena கிட்ட சொல்ல, சரிங்கிறாங்க அவங்க. ஓகே நான் வர்றேன்னு தாரணி கிளம்ப, நானும் ரோஹிணி டயட் எடுக்க போறோம், எங்களுக்கும் சேர்த்து சமைச்சிடுன்னு நக்கலா சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு மனோஜ். அந்த பக்கம் ஒரு நிமிஷம் இருங்கங்கிற Meena முன்னாடி வந்து, இதெல்லாம் நீங்களே சமைச்சு கொடுத்திருந்தா எவ்வளவு காசு வாங்குவீங்கன்னு தாரணி கிட்ட வந்து கேக்குறாங்க. இல்ல இதெல்லாம் நாங்க குக் பண்ண மாட்டோம்னு தாரணி சொல்ல, இல்ல இல்ல நீங்க பண்ண வேண்டாம், ஆனா பொதுவா ஒரு நாள் சமைக்க என்ன வாங்குவாங்க அப்படின்னு Meena கேட்க, நாங்க சில பேரை குக்கிங்காக வீட்டுக்கு அனுப்பி வைப்போம், பர் டே 300 சார்ஜ் பண்ணுவாங்கன்னு தாரணி சொல்றாங்க. Meena சரி சரின்னு சொல்ல தாரணி கிளம்பிடுறாங்க. திரும்பி வர Meena முத்துவை பார்க்க, என்னடி எவ்வளவு ஆகும்னு கேக்குற, விட்டா காசு கேப்ப போல இருக்கே அப்படின்னு விஜயா சொல்ல, அத்தை உங்களுக்கு வேணா நான் சமைச்சு தர்றேன், ஆனா மத்த யாருக்காவது நான் சமைக்கணும்னா காசு வாங்குவேன் அப்படின்னு Meena சொல்ல திக்குன்னு பாக்குறாங்க மனோஜும் ரோகிணியும். கரெக்ட் Meena, ஆனா 300 ரூபாலாம் பத்தாதே, உன் வேலையை விட்டுட்டு செய்யறீல, 500 ரூபா வாங்குங்கிறாரு முத்து. கரெக்ட் வாஸ்தவம் தானே அப்படின்னு அண்ணாமலை எழுந்து வர, டேய் 500 ரூபாலாம் ரொம்ப ஓவர்டா அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் ரவி இந்த மாதிரி சமைக்கிறனா நீ எவ்வளோடா வாங்குவேன்னு கேக்குறாரு முத்து. நான் டயட் ஃபுட் குக் பண்ணணும்னா க்ளோஸ் டு 1000 rupees வாங்குவேங்கிறாரு ரவி. கேட்டுக்கிட்டியா அப்படின்னு முத்து கேட்க, எங்களாலெல்லாம் அவ்வளவு கொடுக்க முடியாதுப்பா அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்போ உனக்கு சமைக்க முடியாது, உன் பொண்டாட்டிய சமைக்க சொல்லுங்கிறாரு முத்து. எனக்கு வேலை இருக்குன்னு ரோஹிணி சொல்ல, அப்ப எங்களுக்கு வேலை இல்லையா ரோஹிணி அப்படின்னு Meena கேட்க, மனோஜ் Meena பூக்கட்டுற வேலையும் பாத்துக்கிட்டு சமையலும் செய்யறா, இதுல இப்படி வேற செய்யணும்னு சொன்னா Meena கேக்குறது சரிதானே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்பா 300 ரூபா ஓகேப்பா, 500 ரூபா ரொம்ப ஓவர் பாங்கிற மனோஜ். முத்து பிரச்சனை பண்ணாத, அம்மாவுக்கு தானே செய்யறோம், அப்படியே மெயின்டைன் பண்ணா அம்மா அப்படியே வந்துட்டு போன பொண்ணு மாதிரி ஆயிடுவாங்க, நானும் ஒல்லி ஆயிடுவேங்கிறாரு மனோஜ். உடனே முத்து அவங்க அம்மாவை கற்பனையில அப்படி நினைச்சு பார்த்துட்டு சிரிக்கிறாரு. அவர் ஓவரா சிரிக்கிறாரு, அவரால சிரிப்பையே அடக்க முடியல. அண்ணாமலை முத்துவோட கைய பிடிச்சி, டேய் என்னடான்னு கேட்க, இல்லப்பா அவன் சொன்னதை யோசிச்சு பார்த்தேன்ப்பா, அம்மா ஒல்லியானா பார்க்க முடியலப்பா, அம்மா கூட பரவாயில்லப்பா, இவன் அப்படியே நோயாளி மாதிரியே இருக்கான்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சிரிச்சிட்டு இருக்க, அம்மா நம்ம ஸ்லிம் ஆக்கி அழகாயிடுவோம்னு பொறாமையில பேசுறாமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஓட்டு ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு முத்து. நீங்கெல்லாம் என்னமோ பண்ணுங்கடா, நான் கிளம்புறேன்னு பை அப்படின்னுட்டு ஸ்ருதிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாரு ரவி. டேய் அவனை விடுறான்னு விஜயா சொல்ல, மனோஜும் அந்த பக்கம் கிளம்பிடுறாரு. இந்தா Meena, சொன்ன மாதிரி சமைச்சு டான்ஸ் கிளாஸ்ல எடுத்துட்டு வந்து கொடு அப்படின்னு விஜயா பேக Meena கிட்ட கொடுத்துட்டு சொல்ல, அதுக்கு தனி சார்ஜ் ஆகும்னு சிரிக்கிறாரு முத்து. ஏங்க சும்மா இருங்கங்கிற Meena, நான் சமைச்சு எடுத்துட்டு வரேங்க தங்குறாங்க. சரி நானும் போயிட்டு வரேன்னு சிரிச்சுக்கிட்டே முத்து கிளம்பிடுறாரு. விஜயா அவங்க உடம்ப குனிஞ்சு பாத்துக்கிறாங்க. ஒல்லியாக போறத நினைச்சு சந்தோஷமா பெருமிதமா உளர போறாங்க. 3 நாளைக்கு அப்புறம் யூனிஃபார்ம போட்டுட்டு இருக்க அருண் அவரோட ப்ளூ ஷர்ட், அந்த சண்டையில அன்னைக்கு கிழிஞ்ச ப்ளூ ஷர்ட்டை பாத்துக்கிட்டே நிக்கிறாரு. முத்துவோட நடந்த சண்டையும் முத்து பார்த்த பார்வையும் அவருக்கு ஞாபகம் வருது. அருண் ரூமுக்குள்ள நின்னுட்டு இருக்க அவங்க அம்மா அந்த பக்கமா வரப்போக கரெக்டா சீதா அம்மான்னு கூப்பிட்டுட்டு உள்ளர வர்றாங்க. வாமான்னு அவங்க ரிசீவ் பண்ண, நல்லா இருக்கீங்களாமான்னு சீதா கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கேன்னு அவங்க கேட்க, நல்லா இருக்கேமாங்கிறாங்க சீதா. இன்னைக்கு கூட உன்னை நினைச்சேன், அன்னைக்கு வரும்போது சொல்லிட்டு போனேன்ல பூ தேவைப்பட்டா எடுத்துட்டு வரேன்னு அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, ஆமாங்கம்மா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நீங்க தான் பூஜை எல்லாம் பண்ணுவீங்க, அதுக்காக தான் பூவெல்லாம் எடுத்துட்டு வந்தேன், இந்தாங்கன்னு ஒரு கவரை குடுக்குறாங்க சீதா. இனிமே எல்லா வெள்ளிக்கிழமையிலயும் நல்ல நாளையிலயும் நானே பூ எடுத்துட்டு வரேம்மா அப்படின்னு சீதா சொல்ல, உன் வீடு ரொம்ப தூரமாச்சேம்மா, அது உனக்கு பரவாயில்லையான்னு அருணோட அம்மா கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியில தானே உங்க வீடு இருக்கு, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க சீதா. சரிம்மா, அடிக்கடி நீ வீட்டுக்கு வந்தா எனக்கும் சந்தோஷம்தான், சரி வா சாப்பிட்டுட்டு போலன்னு அவங்க திரும்ப, அம்மா மாமா இல்லம்மா வேண்டாம், நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேம்மா அப்படின்னு சீதா சொல்ல, இரு நான் அருண் கிட்ட பூவுக்கு காசு வாங்கி தரேங்கிறாங்க அவங்க அம்மா. அம்மா அதெல்லாம் வேண்டாமாங்கிறாங்க சீதா. வார வாரம் பூ குடுக்கறேன்னு சொல்ற, காசு கொடுக்காம இருக்க முடியுமா? அதுவும் இல்லாம காசு கொடுக்காம ஒரு பொருளை வாங்கினா என் பையனுக்கு சுத்தமா பிடிக்காது, திட்டுவான். அது மட்டும் இல்ல, அவன் கூட இருக்க எல்லாரும் நேர்மையா இருக்கணும்னு ஆசைப்படுவான், அப்புறம் எனக்கே பாடம் எடுப்பான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க ரெடியாகி வெளியே வர்ற அருண் சீதாவை பார்த்துட்டு வாங்கன்னு சந்தோஷமா கூப்பிடுறாரு. சீதா பூ எடுத்துட்டு வந்திருக்காப்பான்னு அவங்க அம்மா சொல்ல, ஓ எவ்வளவுன்னு கேக்குறாரு அருண். 3 முழம். எப்பவும் வெள்ளிக்கிழமைனா முழம் 50 ரூபாய்க்கு போகும், இருந்தாலும் பரவாயில்ல நீங்க 120 ரூபா கொடுங்க போதுங்கிறாங்க சீதா. வேண்டாங்க, எங்களுக்காக எதுக்கு விலையை குறைக்கிறீங்க, பூ வாங்க உங்களுக்கு செலவாகி இருக்கும்ல, இந்தாங்க அப்படின்னு பணத்தை எடுத்து கொடுக்குறாரு அருண். அருண் சாப்பிட்டு போன அவங்க அம்மா சொல்ல, எனக்கு வேண்டாமா நீ சாப்பிடுங்கிறாரு அருண். டேய் சாப்பிட்டு போடா, நான் வாஷிங் மிஷின்ல துணி போட போறேன்னு அவங்க சொல்ல, சீதா இதெல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. சரி உன் ட்ரெஸ் எதுவும் இருக்கா துவைக்கிறதுக்கு அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, இருக்கு இருக்கு, அப்புறம் அந்த ஹேங்கர்ல ஒரு ஷர்ட் இருக்கும், அதை மட்டும் எடுக்காத, அது அப்படியே இருக்கட்டும்ங்கிறாரு அருண். சீதா என்னன்ற மாதிரி பாக்க, இன்னும் ஏன்டா அதையே நினைச்சிட்டு இருக்க, விடு அப்படின்னு சொல்ல, விட முடியாதுமா, அவனே விடமாட்டேன்னு அருண் சொல்ல, என்னாச்சுமான்னு கேக்குறாங்க சீதா. ஒரு ரவுடி பையன் அடிக்கடி இவங்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னான்ல, அவன் வழியில பாத்து இவங்கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்ல, அவன் அருணோட சட்டையை வேற பிடிச்சு கிழிச்சு வச்சுட்டானா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஐயோ என்னங்க இது, போலீஸ்காரர் சட்டையை பிடிச்சு ஒருத்தன் கிழிச்சிருக்கான்னா யாருங்க அது, நீங்க போலீஸ் தானே, அவனை புடிச்சிட்டு போய் தர தரன்னு இழுத்து போய் உள்ள தள்ள வேண்டியது தானே அப்படின்னு சீதா கேட்க, அப்ப நான் போலீஸா இல்ல சஸ்பென்ஷன்ல இருந்தேன், அந்த தைரியம் அவனுக்கு, திருப்பி இப்ப யூனிஃபார்ம் மாட்டிட்டேன்ல, அவன மாதிரி ஆளுங்கெல்லாம் சீக்கிரமா மாட்டுவாங்க, அதுக்குதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறாரு அருண். சரி விடுறா, இந்த மாதிரி நிறைய ஆளுங்க வரதான் செய்வாங்க, அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, ஒழுங்கா உன் வேலையை மட்டும் செஞ்சா போதும். சரிவா சாப்பிடலாம். சீதா நீ வாமா ஒரு வாய் சாப்பிட்டு போலன்னு அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. இல்லம்மா ஹாஸ்பிட்டலுக்கு டைம் ஆச்சு, இன்னொரு தடவை வரும்போது கண்டிப்பா சாப்பிட்டு போறேங்கிறாங்க சீதா. வரேம்மா வரேங்கன்னு சீதா கிளம்பிடுறாங்க. அருண் போயிட்டு இருக்க சீதாவை பார்த்துட்டு நிக்கிறாரு. டான்ஸ் கிளாஸ்ல தத்தித்தாம் தை தை தோம் தத்தை தாம் தித்தை தாம்னு அவங்க ஜதி சொல்லிட்டு இருக்க எல்லாரும் ஆடுறாங்க. லாஸ்ட்ல நின்று சிந்தாமணி சும்மா எக்ஸசைஸ் மாதிரி கைய கால ஆட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப நல்லா ஆடுனீங்க. சிந்தாமணி நீங்க லாஸ்ட் ஸ்டெப்ப மட்டும் சரியா பண்ணல, நீங்க இங்க வாங்க என் கூட சேர்ந்து ஆடுங்க, நீங்க எல்லாம் ஓரமா போய் நில்லுங்க போங்கன்னு ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பி வைக்கிறாங்க விஜயா. நான் அப்பவே யோசிச்சேன், நீங்க சரியா சொல்லிட்டீங்க, இதான் மாஸ்டருங்கிறது. பார்வதி நீங்களும் வாங்க, 3 பேரும் சேர்ந்தே ஆடுவோம், நல்ல முப்பெருந்தேவியர் மாதிரி இருக்கும்னு கூப்பிடுறாங்க சிந்தாமணி. நம்ம 3 பேரா? அது சரி வேணாம் நீங்க ஆடுங்க, நான் எல்லாருக்கும் டீ போடணுங்கிறாங்க பார்வதி. பார்வதி எனக்கு டீ காஃபி எல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு விஜயா சொல்ல, ஏன்னு கேக்குறாங்க பார்வதி. இல்ல நான் இனிமே இந்த சர்க்கரை இதெல்லாம் குறைச்சிக்கணும்னு ரோஹிணி சொல்லியிருக்கா, ஒரு டயட்டீஷியனை கூட போய் பார்த்தோம், அவங்க நான் என்னென்ன சாப்பிடணும்னு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க, அதெல்லாம் நான் வீட்டுல சொல்லியிருக்கேன், அதெல்லாம் அந்த பூக்கட்டுறவ செஞ்சு எடுத்துட்டு வருவா அப்படின்னு விஜயா சொல்ல, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு மாதிரி பாக்குறாங்க. பார்வதி அப்படியே திக்குன்னு பாத்துட்டு இருக்க, பூ கட்டுறவளா அது யாருன்னு தெரியாத மாதிரி கேக்குறாங்க சிந்தாமணி. பாத்தியா விஜயா, அவங்க தொழில பத்தி சொன்னதும் உடனே கேக்குறாங்கன்றாங்க பார்வதி. சிந்தாமணி அப்படியே அசட்டு சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்க, அவ மருமகளை தான் அப்படி சொல்றா, மருமகன்னு சொல்ல மனசு வரல அப்படின்னு பார்வதி கேட்க, ஏன் மருமகன்னு சொன்னா என்னன்னு கேக்குறாங்க சிந்தாமணி. விஜயாவுக்கு Meena வை பிடிக்காது, அதோட பூ கட்டுற பொண்ணு ஏழை மருமக வேற அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்க, ஏய் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, ஏழையா இருந்தா என்ன குணம்னு ஒண்ணு இருக்கணும் இல்ல, அவ திமிர் பிடிச்சவ, அவ எப்படியோ என் வீட்டுக்காரரை ஏமாத்தி என் வீட்டுக்குள்ள வந்துட்டா, அவ என்ன மதிக்கவே மாட்டேங்கிறா, அதனால எனக்கும் அவளுக்கும் ஆகாது அப்படின்னு விஜயா கத்திட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறத பார்த்து அப்படியே கொஞ்சம் ஆஃப் ஆயிக்கிறாங்க.
நீங்க வாங்க சிந்தாமணி, நீங்க என்ன பார்த்து ஆடுங்க வாங்கன்னு கூட்டிட்டு அந்த பக்கம் போறாங்க. ஓகே சூப்பரா பேசுறாங்க, கொழுந்து விட ஆரம்பிச்சிருச்சாட்டுக்குன்னு சிந்தாமணியை திருப்தியா பின்னாடி போறாங்க. பார்வதி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க, சரி நம்ம முதல்ல இருந்து பண்ணலாமா? நல்லா இப்படி அப்படி பண்ணிக்கங்க. தத் தத் தை தாம் தித் கை தாம்னு அவங்க ஜதி புடிச்ச ஆட கூடவே பார்த்துட்டு சிந்தாமணியும் ஆடுறாங்க. ரெண்டு பேருமே அழகா ஆடுறத பார்த்து பார்வதி சிரிக்க அங்க நிக்கிற குழந்தைங்களும் சிரிக்கிறாங்க. பார்வதி கையை தட்ட குழந்தைங்க எல்லாருமே கையை தட்டிட்டு முன்னாடி வர்றாங்க. மாஸ்டர் இவங்களும் சூப்பரா ஆடுறாங்க அப்படின்னு ரதி உண்மையை சொல்ல, என்னதான் இருந்தாலும் மாஸ்டர் அளவுக்கு வராதுன்னு காக்கா பிடிக்கிறாரு ரூபன். மாஸ்டர் என்னைக்கா இருந்தாலும் நீங்க தான் டாப்னு அவர் சொல்ல, டேய் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, சரியா சொன்னப்பா, நாமெல்லாம் கத்துக்குட்டீங்க, அவங்க புலி மாதிரி ஆடுறாங்க, அவங்க அளவுக்கெல்லாம் நம்மளால ஆட முடியுமான்னு தெரியலன்னு சிந்தாமணி சொல்றாங்க. அச்சோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பிராக்டிஸ் பண்ணா எல்லாருக்கும் வரும், நீங்க எல்லாருமே நல்லாவே ஆடுறீங்க அப்படின்னு தன்னடக்கத்தோட சொல்ற விஜயா, சரி நீங்க எல்லாம் ஒரு பிரேக் எடுத்துக்கோங்கிறாங்க. குழந்தைங்க எல்லாரும் வெளியே போயிட சிந்தாமணி உங்களுக்கு காஃபின்னு கேக்குறாங்க பார்வதி. நான் குடிச்சிட்டு தான் இருந்தேன், ஆனா மாஸ்டர் சொன்னதை கேக்குறப்போ எனக்கு இனிமே உடம்ப பாத்துக்கணும்னு தோணுது. மாஸ்டர் ஒன்னு சொன்னா அதுல அர்த்தம் இருக்கும்ல, நான் இனிமே டயட் எல்லாம் பண்ண போறேன், அப்பதான் சூப்பரா ஆட முடியும்னு விஜயாவை காக்கா புடிச்சிட்டு சிரிக்கிறாங்க சிந்தாமணி. ஒரு சிவரு மறைவுல ரதி ரூபனுக்கு ஊட்டி விட அவரும் உனக்கு தான் ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. யாரோ வர்ற சத்தம் கேட்டு அப்படியே அந்த ஜதியை இப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெளியே வர்றாங்க ரெண்டு பேரும். Meena சமையல் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படியே உள்ள வர்ற மீனாவை கண்டுக்காத மாதிரி நம்ம அப்படியே அந்த ஸ்டெப்ல பொசிஷன்ல கரெக்டா நின்னோம்னா கரெக்டா ஆடிடலாம்னு நினைக்கிறேன். கமான் நாமளே முயற்சி பண்ணி பார்க்கலாம், என்ன சொல்ற, வா போலான்னு ரூபன் பேச கூடவே ரதியும் அப்படியே பேசிட்டு அதை கவனிக்கிற மாதிரி போறாங்க. Meena அதை நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. மூணு பேரும் மாடியில இருந்து இறங்கி வர்றாங்க. ஆடும்போது கொஞ்சம் மூச்சு தான் வாங்குது அப்படின்னு சிந்தாமணி சொல்லிட்டு வர, ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படிதாங்க இருக்கும், போக போக சரியாயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே விஜயா பின்னாடி வர்றாங்க. மூணு பேரும் இறங்கி கீழே டைனிங் டேபிள் கிட்ட வந்துடுறாங்க. விஜயா Meena வந்துட்டான்னு பார்வதி சொல்றாங்க. அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பாத்துட்டு இருக்க உள்ளர வர்ற Meena அங்க சிந்தாமணியை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. சிந்தாமணி என்னன்னு அவ்வளவு சாதாரணமான ஆளுன்னு நினைச்சிட்டியான்ற பார்வை பார்க்க மீனாவும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் விஜயா மருமகன்னு பார்வதி சொல்ல, தெரியும் பாத்திருக்கேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. விஜயா அந்த பக்கமா போக சிந்தாமணி அப்படியே தென்னாவட்டா பின்னாடி நடந்து போறாங்க. Meena அவங்க ரெண்டு பேரையும் பாத்துட்டு நிக்கிறாங்க. என்ன Meena அப்படி பாக்குற, பேரு சிந்தாமணி அம்மா, விஜயா கிட்ட டான்ஸ் கத்துக்க வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அந்த பக்கம் போக மூணு பேரும் போய் சோஃபால தென்னாவட்டா உட்கார்றாங்க. மாஸ்டர் உங்க குணத்துக்கும் இந்த பொண்ணு குணத்துக்கும் அப்படியே தலைகீழ் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, என்ன அவ மருமகளை பத்தி அவகிட்டயே சொல்றீங்கன்னு கேக்குறாங்க பார்வதி. அவங்களுக்கு மருமக, எனக்கு தொழில் எதிரியாச்சே அப்படின்னு சொல்லி சிந்தாமணி சிரிக்க, நான் யாருக்கும் எதிரி எல்லாம் இல்ல, தொழில் போட்டி இருக்கிற ஆள்னு வேணா சொல்லுங்கங்கிறாங்க Meena. இங்க என்ன ஓட்டப்பந்தயமா நடக்குது, போட்டி கீட்டுலாம் சொல்றாங்கிறாங்க விஜயா. அவங்க தொழில்ல அவங்க எவ்வளவு பெரிய ஆளு, அவங்க கிட்ட எல்லாம் நீ போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா அப்படின்னு விஜயா கேட்க, அது என்ன இருந்தாலும் அவ உங்க மருமக, நான் எப்படி அதை சொல்ல முடியும் அப்படின்னு உள்குத்து வச்சு பேசுறாங்க சிந்தாமணி. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, என்ன இருந்தாலும் அதுதானே உண்மை, உங்களை அவளால ஜெயிக்க முடியாதுல்ல அப்படின்னு விஜயா சொல்ல, கேட்டுக்கிட்டியா உன் வீட்லயே எனக்கு ஆதரவு ஆள் இருக்காங்கிற மாதிரி சிந்தாமணி பாக்குறாங்க.
Meena பெருமூச்சு எடுத்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க, அத நீங்க உங்க மருமக கிட்ட தான் கேட்கணும்னு சிந்தாமணி சொல்றாங்க. உடனே அவங்க பக்கத்துல வர்ற Meena, அத்தை என் வேலையில நானும் உண்மையா நேர்மையா தாங்க உழைச்சிட்டு இருக்கேன், என் மருமக ஜெயிப்பான்னு சொல்லுங்க அத்தை அப்படின்னு Meena சொல்ல, ஆ முடியுமான்னு கேட்டதே நான் தான், என்னையே சொல்ல சொல்றியா? அவங்க அந்த தொழில்ல கொடிகட்டி பறக்கிறவங்க, நீ இப்பதானே வந்திருக்க, உன்னால எப்படி முடியும்னு விஜயா கேக்குறாங்க. ஏன் அத்தை என்னால முடியாதான்னு Meena கேட்க, அதை எப்படி முடியும் எப்படி முடிய விட்டுருவேங்கிற மாதிரி பாக்குறாங்க சிந்தாமணி. நாளைய ப்ரோமோல இந்தாங்க ரோஹிணி அப்படின்னு ஸ்ருதி நீட்டுறாங்க. அம்மா சாப்பிட்டு பாருங்கம்மான்னு ரவி சொல்ல, டேய் அவங்க ரெண்டு பேரும் டயட்ல இருக்காங்கடா அப்படின்னு முத்து சொல்றாரு. ராத்திரி எழுந்து பெட்ல உட்காந்துட்டு ஐயோ வயிறு புடிச்சு இழுக்குதே அப்படின்னு மனோஜ் ஒரு பக்கம் வயித்தை புடிச்சிட்டு தவியா தவிக்க, இன்னொரு பக்கம் பெட்ரூம்ல விஜயா அப்பா அம்மான்னு இடுப்பையும் வயித்தையும் புடிச்சிட்டு நெளிஞ்சிட்டு இருக்காங்க. மனோஜ் கதவு திறந்துகிட்டே வெளியே ஓடி வர, விஜயாவும் ஐயோ அம்மான்னு சொல்லி ரெஸ்ட் ரூமுக்கு ஓடுறவங்களாட்டம் ஓடி வர்றாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.